Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சூப்பரான Palakottai Karuvattu Kuzhambu எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு அரை கிலோ Palakottai எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை வந்து தோலோடு அப்படியே சேர்த்துட்டு குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் கருவாடு எடுத்துக்கோங்க. இந்த Palakottai அரை கிலோ, நூறு கிராம் கருவாடு, கிழங்கா கருவாடு எடுத்துருக்கேங்க. நீங்கள் நெத்திலி கருவாடு, கொல்லி கருவாடு, எந்த கருவாடு வேணாலும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் நான் உரிச்சு வச்சுருக்கேன். முப்பது பல்லு போல் சின்ன பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், உரிச்சு வச்சுருக்கேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க, தூசி மண்ணெலாம் இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவுக்கு நான் எடுத்து உரிச்சு வச்சுருக்கேங்க. நல்லா பொடியாக இருக்கிற சின்ன வெங்காயமாக எடுத்திருக்கேன். ஏன்னா கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் பெருசாக இருந்தாலும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கால் கிலோ எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அரை மூடி தேங்காய், மீடியம் சைஸில் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துருங்க. முதல்ல இந்த கருவாட்டை நம்ம சுடு தண்ணியில் ஊற்றி ஊற வைக்க போகிறோம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கருவாடை வந்து ரெண்டு மூணு தடவை நான் கழுவிட்டேன். கழுவிட்டு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ குழம்பு நம்ம தா ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு வாணலி வச்சுக்கோங்க. வாணலி சூடேறட்டும். சூடேறினதும் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. அதாவது ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடேறினதும் கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே வெந்தயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்த வெந்தயம் சேர்த்தன உடனே பூண்டு பல்லு நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டு பல்லை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஜஸ்ட்டு அந்த பூண்டு வந்து லைட்டாக அந்த கலர் மாறணும், ரொம்ப ப்ரௌனாக மாறிடக்கூடாது. லைட்டாக அந்த கலர் மாறி வரணும். எண்ணெயில் நல்லா வறுத்த பிறகு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா கழுவிட்டு அந்த கிழங்கா கருவாடை சேர்த்திக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் வறுத்து சேர்த்துனீங்கன்னா அந்த வந்து கவுச்ச ஸ்மெல் மாதிரி இருக்கும். கருவாட்டில் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது லைட்டாக இருக்காது. நம்மளுக்கு இந்த மாதிரி வறுத்து சேர்த்தும் போது நல்லாயிருக்கும், அந்த வாசமாக இருக்கும். கருவாடு அந்த வ வதக்கும் போதே அந்த வாசம் வந்து கருவாட்டு குழம்பு அப்படின்ற மாதிரி ஊரே தூக்குற மாதிரி அந்த அளவுக்கு வாசம் கம கம்மன்னு வருங்க. இந்த மாதிரி கருவாடு சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நான் சின்ன வெங்காயம் நல்லா கால் கிலோ அளவுக்கு வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். எனக்கு எப்போவுமே புளிக்குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக சேர்த்திக்குவேன். ஏன்னா வெங்காயம் நல்லாயிருக்கும் சேர்த்துனிங்கன்னா, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வரணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், அடி பிடிக்காது. சிம்மில் வச்சுட்டு நீங்கள் நல்லா வதக்குனீங்கன்னா இந்த அளவுக்கு கல வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்திக்கலாம்.
காரத்துக்கு உங்கள் த உங்களுக்கு தே தகுந்த மாதிரி நீங்கள் காரம் அதிகமாக வேணுன்னா சேர்த்திக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நான் இப்போயே சொல்கிறேன், காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. காரம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டு மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, அதாவது குழம்பு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் நம்ம ஏற்கனவே சேர்த்திருக்கோம். அதனால் இதை மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ கடைசி ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த புளி தண்ணியை சேர்த்திக்கோங்க. ஏன்னா இதில் வேறு எதையும் சேர்த்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு புளி தண்ணியை சேர்த்தி நம்ம வேக வச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டு புளி தண்ணியை சேர்த்துட்டு இப்போ இந்த உப்பு காரம்லாம் இதில் இருக்குது, நல்லா பிடிச்சி வரும் அந்த கருவாடு வேகும் போது. இப்போ மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி பாருங்கள், அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியை நல்லா விட்டு வந்திருக்குது. அடி பிடிக்கல. அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த Palakottai யை நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சேர்த்து Palakottai யை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவும் அந்த தக்காளியும் பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாங்க. நான் வந்து நாலு தக்காளி எடுத்திருந்தேன், அரை மூடி தேங்காய். இப்போ இதில் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்தி விட்டுருங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. அரைச்சி எடுத்துகிட்டு தண்ணி விட்டு கலந்து விடுங்க. பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்குது குழம்பு. இந்த அளவுக்கு திக்காக இருந்ததுன்னா இன்னும் காயெல்லாம் அந்த மசாலா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வே வேகிறதுக்குள்ளே திக்காயிடும். அதனால் இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கூட சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு உப்பு புளி காரம் செக் பண்ணிக்கோங்க. புளி கம்மியாக இருக்குது, அதனால் நான் புளிப்பு சேர்த்திக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அது கரைச்சி வச்ச புளி எல்லாத்தையும் சேர்த்திக்கிட்டேன். சேர்த்துட்டு இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். ஏன்னா குழம்பு ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் பாருங்கள் இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, இது வந்து கட்டி பெருங்காயங்க, நான் எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கேன். தூள் பெருங்காயம் இருந்ததுன்னா நீங்கள் அரை ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு பாருங்கள், இந்த சைஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை எதுவாக இருந்தாலும் அந்த புளியோடைய பேலன்ஸ் பண்ணக்கூடியது, காரத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடியது. அது இல்லாமல் புளியோடைய எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு புளி குழம்பு சாப்பிட்டா நெஞ்செரிச்சல் இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். இந்த வெல்லம் ஒரு துண்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுருங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கிட்டே சேர்த்துட்டு மூடி வைங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம சேர்த்துன எண்ணெய்லாம் நல்லா மேலாக்க பிரிஞ்சு வந்திருக்குது. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ லைட்டாக கரண்டி வச்சு அப்படியே கிளறி பாடுங்க. ஏன்னா ஒரு ஒன்று ரெண்டு தடவை இடையில ஒரு தடவை கிளறிக்கோங்க, அடி பிடிக்காது. அடுப்பை சிம்மில் வச்சிங்கன்னா அடி பிடிக்காது அவ்வளோ சீக்கிரம். இருந்தாலும் ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நறுக்கி வச்ச கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி விட்டு பரிமாறலாங்க. சுட சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா சும்மா எவ்வளோ சாப்பிட்றோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. ராகி களி கிண்டி கூட இதுக்கு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய Palakottai Karuvattu Kuzhambu ரெடி பண்ணியாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. சோத்தை போட்டு மொதல் சாப்பிட்ணும். அப்படியே சும்மா.